வணக்கம். பலகற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டா. அலர்கதிர் ஞாயிற்றை கைக்குடையும் காக்கும். சில கற்றார் கண்ணும் உளவோம் பல கற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல். திடீர்னு இந்த பாட்டை ஏன் சொல்றான் அப்படின்னு உங்களுக்கு பிரமிப்பா இருக்கும் இல்லையா? இந்த உலகத்துல முற்றிலும் கற்று தேர்ந்தவர்கள் என்று யாருமே இல்லை. நாம் எவ்வளவோ படித்து தேர்ந்திருந்தாலும் நமக்கு தெரியாத பல விஷயங்களும் உலகத்தில் இருக்கத்தான் செய்கின்றன. அதனால் நிறைய படித்து விட்டோம் என்று யாரும் தம்மைத்தாமே பெருமையாக எண்ணிக்கொள்ளக்கூடாது. அதற்குரிய பாடல்தான் இது. பலகற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டா, அலர்கதிர் ஞாயிற்றை கைக்குடையும் காக்கும், சில கற்றார் கண்ணும் உளவாம் பல கற்றார்க்கு அச்சாணி அன்னதார் சொல். அச்சாணி அன்னதோர் சொல். சூரியன் சுட்டெரித்து காய்ந்து கொண்டிருக்கிறது. அதில் நாம் கடைக்கு போக வேண்டும் என்றால் கைக்குடையை எடுத்துக்கொண்டு செல்கிறோம். அந்த கைக்குடையானது காய்ந்து கொண்டிருக்கின்ற சூரியனிடமிருந்து நம்மை காப்பாற்றி விடுகிறது அல்லவா? அதை போல மிகவும் குறைவாக கற்றவர்களிடத்து கூட நமக்கு தெரியாத சில விஷயங்கள் இருக்கலாம், தெரியாத சில சொற்கள் அவர்களுக்கு தெரிந்திருக்கலாம். அதனால நாம் நிறைய படித்து விட்டோம் என்று ஏமாந்து இருமாப்படைந்திருக்க கூடாது. ஔவை பிராட்டி, கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை, விநாயகர் அகவல், இதை போல அற்புதமான பாடல்களை எல்லாம் இயற்றியவள். அவள் ஒரு சமயம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இளைப்பாறுவதற்காக ஒரு நாவல் மரத்தின் கீழ் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள். அப்பொழுது ஒரு மாடு மேய்க்கும் சிறுவனாக முருகன் வருகிறான். ஔவையே, என்ன களைப்பாக இருக்கிறாயா என்று கேட்கிறான். ஆமா என்று சொல்கிறாள். சரி, உனக்கு நாவல் பழம் பறித்து போடட்டுமா என்று கேட்கிறான். சரி ஐயா, பறித்து போடு, இந்த கட்டை பசியாரட்டும் என்று சொல்கிறாள். சரி பாட்டி, அப்படியென்றால் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்கிறான். இது என்னப்பா, பழம் என்றாலே கனிந்து குளுமையாகத்தானே இருக்கும், சுட்ட பழம் எப்படி இருக்கும்?
சரி, சுடாத பழமே போடு என்று கேட்கிறாள். எதற்கும் இருக்கட்டுமே என்று சுடாத பழமே போடு என்று கேட்கிறாள். சரி பாட்டி என்று சொல்லி அந்த மாடு மேய்க்கும் சிறுவன் வடிவத்தில் வந்த வேலவன், அந்த மாட்டுக்கார வேலவன், அதிலிருந்துதான் இந்த மாட்டுக்கார வேலன் என்ற பெயர் வந்தது. நாவல் மரத்தின் மேல் ஏறி நாவல் மரங்களை எல்லாம் பிடித்து உலுக்குகிறான். அப்படி பிடித்து நாவல் மரத்தினுடைய கிளையை உலுக்கும் பொழுது நன்கு கனிந்து கசிந்த பழங்கள் மட்டும் கீழே விழுகின்றன. பாட்டி எடுத்துக்கொள் என்று சொல்கிறான். பாட்டி வந்து, அவ்வை பாட்டி வந்து நாவல் பழத்தை எடுக்கிறாள். அதில் மண் ஒட்டி இருக்கிறது. அந்த மண் ஒட்டி இருக்கிறது. நாவல் பழமோ கனிந்த கசிந்த பழம். கையை விட்டு அந்த மண்ணை தடவினால் மண் உள்ளே சென்று விடும். ஆதலால் வாய்க்கு அருகில் வைத்து என்று ஊதுகிறாள். என்ன பாட்டி, மிகவும் பழம் சுடுகிறதா என்று கேட்கிறான். அப்பொழுதுதான் பாட்டிக்கு சுளீர் என்று உரைக்கிறது. ஆகா, சுட்ட பழம் என்றால் மிகவும் கனிந்த பழம் ஆயிற்றே, இது நமக்கு தெரியாமல் போயிற்றே, என் அறிவுக்கண்ணை திறந்தவனே நீ யார் என்று கேட்கிறாள். நன்றாக என்னை பார் என்று சொல்கிறான். அங்கே வேலவன் நின்று கொண்டிருக்கிறான். பலகற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம், அலர்கதிர் ஞாயிற்றை கைக்குடையும் காக்கும். சிலகற்றார் கண்ணும் உளவாம் பலகற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல். சென்ற வாரம் ஒரு நாள் 3 வயது 4 மாதம் நிறைந்த ப்ரீகேஜி படித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய பேத்தி வந்து, தாத்தா இன்று ஸ்லீப்பிங் லைன் ஸ்டாண்டிங் லைன் சொல்லிக் கொடுத்தார்கள் என்று சொன்னாள். எனக்கு ஒரு நிமிடம் ஒன்றும் புரியவில்லை. Horizontal line, vertical line, inclined line, கிடைமட்ட கோடு, செங்குத்து கோடு, சாய்கோடு, இப்படி விதவிதமான கோடுகளை பற்றி படித்திருக்கிறோம். இந்த லைன்களினால் வரக்கூடிய நன்மைகளை பற்றியெல்லாம் பன்னெடுங்காலம் பாடம் எடுத்திருக்கிறோமே, இதில் ஸ்லீப்பிங் லைன் ஸ்டாண்டிங் லைன் என்று எங்குமே கேள்விப்படவில்லையே என்று நீயே ஸ்லீப்பிங் லைனையும் ஸ்டாண்டிங் லைனையும் வரைந்து காமி என்று சொன்னவுடன் அவள் சாப்பீஸை எடுத்து ஒரு கோடு கிடைமட்டமாக ஹரிசாண்டலாக போட்டு இது ஸ்லீப்பிங் லைன் தாத்தா என்றாள். நேராக ஒரு கோடை போட்டு இது ஸ்டாண்டிங் லைன் என்று சொன்னார். ஆக எப்படி அற்புதமாக இந்த காலத்து ஆசிரியர்கள் பிள்ளைகளை பயிற்றுவிக்கிறார்கள் என்று ஒரு கணம் நானே திகைத்து போய்விட்டேன். அப்பொழுது என் மனதில் பலகற்றோம் யாம் என்று தற்புகழ வேண்டாம், அலர்கதிர் ஞாயிற்றை கைக்குடையும் காக்கும், சிலகற்றார் கண்ணும் உளவாம் பலகற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல். எப்படி இருக்கிறது? சுவையான செய்தி தானே? மீண்டும் ஒரு சுவையான செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.